ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தியோட பண்ணை வீட்டுக்கு வந்து நம்ம குருவரன் வந்து வராங்க. வந்து பார்த்ததுக்கப்புறம் அவங்க சோதிச்சு பார்க்குறாங்க. இது என்ன ஏதுங்கிற மாதிரி பசுபதி கிட்ட வந்து விசாரிக்கும் போதே இங்கே வந்து டேங்க் கட்டலான் இருந்தோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, சரி நமக்கும் இந்த இடம் வந்து சோதிச்சு பார்க்கணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் தான் சார் இந்த ஊர் தலைவர், அவர்கிட்ட கேட்டு தான் நம்ம இது மாதிரி பண்ணணும். சரி அப்போனா வந்து பெர்மிஷன் கேளுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி இந்த விஷயத்தை வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு நீங்களாக வந்து பார்க்க வேண்டியதானே, எதுக்கு எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க? இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் முறைப்படி செஞ்சுட்டா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதுக்காக தான் சரிங்கங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து ரகுராம் என்டையர் ஃபேமிலி இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. ஜானகிக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே அவங்க என்ன செய்யணும் ஏது செய்யணுன்னே தெரியாமல் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அத்தை இப்போதைக்கு நீங்கள் இங்கேயே இருங்க, யாருக்கிட்டையும் எந்த சந்தேகமும் வர வேணாம் பெரியவா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம மாயா மாட்டுக்கும் வந்து ரகுராம் கூடயே வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, அப்போனா எல்லா விஷயமும் இப்போ எல்லாருக்கும் வந்து தெரிய போதா அப்படின்னு சொல்லி மாயா மாட்டுக்கும் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இனிமேட்டு இந்த இடத்துல ஒளிஞ்சு நின்று பார்த்தா நிச்சயம் குருவன் பார்த்தா சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லி கூட்டத்தோட கூட்டமாக வந்து ஒரு ஆளாக வந்து நிற்கிறாங்க. நம்ம மாயாவும் குருவரன் சொல்கிறாங்க, எல்லோரும் வந்துட்டீங்களா, ரெண்டு சைடு வந்திருக்கிற டீமும் சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா வந்து கிச்சனில் வந்து சமைக்கிறாங்க. சமைக்கும்போது பாலை வந்து வைக்கிறாங்க. பால் வந்து பொங்குது. இருந்தாலும் இவங்க அணைக்கவே இல்லை அந்த இடத்துல. யதார்த்தமாக அந்த இடத்துல வந்து என்னது கிச்சனில் வந்து ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ரமணி பாட்டி மட்டும் வராங்க. என்ன ஆச்சு ஜானகி, என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க தான் எல்லாம் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பால் மட்டும் பொங்கிட்டு இருக்கு, நீ கவனிக்காமல் இருக்க, சாரியத்தை எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிருங்க, நீ எதுவும் சரியில்லை, கொஞ்சம் கேஷுவலாக வந்து உட்காரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மாயாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தியோட சட்டை வந்து தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. தெரிஞ்சோன்னு வந்து இது கார்த்தி போட்டிருந்த சட்டைங்கிற மாதிரி பசுபதி வந்து சொல்லிடுறாங்க. ரகுராமுக்கே ஒன்றும் புரியல. ரகுராம் வந்து பேசுகிறாங்க நம்ம சிவராமன்கிட்ட, பார்த்தியான என்ன நடக்குதுன்னு? ஆமாம் எனக்கும் ஒன்றும் புரியல, அப்போனா நமக்கே தெரியாமல் என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருச்சா, இப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்னு பார்த்தா இப்போ இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மாயா. அந்த இடத்துல குருவரன் மாட்டுக்கு வந்து போகிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம புவனேஸ்வரி இந்த விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னு வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பசுபதிக்கும் ஃபீல் பண்ணி அப்படியே வந்து அழுகுற மாதிரி குருவரன் வந்து சரி நம்ம என்ன ஏதுங்கிறத பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, நம்ம என்ன ஏதுன்னு அடுத்தடுத்தது நடந்ததெல்லாம் வந்து கண்டுபிடிக்கணும். அப்போனா வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு, நிச்சயம் மாயாவுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு குருவன் வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல நம்ம ஜானகி அம்மா கிட்டே போய் பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே வரலான் இருக்கிறப்ப என்ன ஆயிருக்கும், கதிருக்கு தான் எதுவும் பிரச்சனையாயிருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து அரசல் புரசலாக வந்து பேசுகிறாங்க. கதிருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருந்தால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மாயா எப்படி இருந்தாலும் ஜானகி அம்மாட்ட வந்து நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. கதிர்கிட்ட திருப்பி இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம ஜானகி அம்மா வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா, இல்லை மாயா வந்து புத்திசாலித்தனமாக எப்படி வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.